வாங்கம்மா வணக்கம்.
வணக்கம் திருப்பதி வணக்கம்.
சரி,
வல்லவேல் பிடித்து செங்க வஞ்சகன் போருக்கஞ்சி உள்ள நாள் உள்ள மட்டும் உண்டி பின் வாங்கலாமோ, துல்லிய மவளை பத்தும் துளைக்கவோ விடவோ என்று செல்லிய ராமருக்கு செவிதல் உரைக்கச் சென்றேன்.
ஒரு கஞ்சி வாங்கலாமோ விடவோ வென்று உரைக்க சென்று.
என்ன தெரியுமா?
சொல்லுங்கம்மா.
ஒரு நாள் தினத்திலே ராமருக்கும் ராவணாதிகளுக்கு சண்டை ஏற்பட்டு விட்டதாம்.
ஆஹா சரி, ஆமா, ஆஹா சரி, தாங்கி, ஆஹா சரி, ஆஹா
அந்த நேரத்தில் ராமரானவர் கோதண்டத்தை தாங்கி அம்பெய்து கொண்டிருந்தார். அந்த தருணத்தில் இந்த இடதுகரமானது வலது வலது கரத்தை பார்த்து கேட்டதாம்.
கேட்டது,
வல்லவேல் பிடித்த சங்கை வஞ்சகன் போருக்கஞ்சி உள்ள நாள் உள்ள மட்டும் உண்டி பின் வாங்கலாமோ, சாப்பாட்டுக்கு நான் முந்தி போய் சாப்பிடுறேன், சண்டைக்கு நான் பயந்து ஏன் பின்னாடி போறேன் அப்படி என்று இந்த இடதுகரமானது வலது கரத்தை பார்த்து கேட்டதாம்.
ஒரு கஞ்சி வாங்கலாமோ? ஆமா, போற, ஆஹா ஆமா கேட்டது, ஆஹா
அது வலது கரம் தெரிவித்ததாம். துல்லிய மவளி பத்தும் துளைக்கவோ விடவோ என்று தெல்லிய ராமருக்கு செவிதில் உரைக்க சென்றேன்.
விடவோ வென்று உரைக்க சென்றேன்.
அந்த ராவணனுக்கோ பத்து சிரம் இருபது கரம் பத்து சிரத்தும் ஒரே பானத்தால் அறுத்து வருவதா இல்லை ஒவ்வொன்றாக அறுத்து வருவதா அப்படி என்று ராமரின் செவியிடத்தில் கேட்க சென்றேனே தவிர நான் சண்டைக்கு பயந்து பின்போகவில்லை அப்படி தெரிவித்ததாம்.
ஆஹா ஆமா, கரம், ஆஹா வருவதா வருவதா, ஆஹா தவற, ஆஹா சரி, ஆஹா மகாவிஷ்ணு மலர் மகா லட்சுமி.
அதை போன்று ஸ்ரீராமன் மறு அவதாரம் என்ன? மகாவிஷ்ணு மார்பில் அமர்ந்திருக்கும் மகாலட்சுமி.
ஆஹா ஆமா, இதுங்களா?
அப்பேற்பட்ட இது என்ன ஊரு?
இதான் வெங்கந்தூர்.
வெங்கந்தூர் கிராமத்திலே கும்பிடவிட தெய்வமாகிய ஆத்தா அங்காள பரமேஸ்வருக்கும் மற்ற எல்லையில் அமர்ந்திருக்கூடிய எல்லா தெய்வங்களுக்கும் இங்கு அமர்ந்திருக்கூடிய சிறியோர் முதல் பெரியோர் அனைவருக்கும் ஏம்பா
ஆஹா ஆமா, ஆஹா ஆமா, ஆஹா ஆஹா ஆ எல்லையில் இருக்கிற சாமி சொன்னிய, மந்தையில் அமர்ந்த மாரியாத்தால சொன்னியா?
ஆ
அதெல்லாம் பொறுப்பா இருக்கிற தெய்வத்துக்கு தான் தெரியும்.
ஆமா ஆமா
மந்தையில எப்பயுமே நல்லது கெட்டதை பொறுத்து வாழ்றதும் மந்தையில வந்தவன்.
ஆமா.
எல்லையில இருக்கிறத பூரா காத்து கருப்பு பில்லி சூனி எட்டு ஏவல் ஓ ஜம் ஜம்மக்காரி ஜக்கம்மா திருப்படப்படுத்தா பொம்மக்கா.
ஆ ஆ
அதுக்கு தான் எல்லையில் இருக்கிற சாமி கூப்பிடணும்.
ஆ
மந்தையில் இருக்கிற சாமி கூப்பிட்டு தான் மக்களை காக்கிறவ.
அப்படி மந்திர அமர்ந்திருக்கூடிய முத்து மகமாரி அம்மனுக்கும் இங்கு அமர்ந்திருக்கூடிய சிறியோர் முதல் பெரியோர் அனைவருக்கும் நம்மளை போன்ற நாடக ஆசான்களுக்கும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் தண்டலை கிராமத்திலிருந்து வந்த ஶ்ரீ கெங்கை அம்மன் நாடக சபா மன்றத்தில் உள்ள அனைத்து பேர்களுக்கும் உனக்கும் இந்த சின்ன சிறுவன் அடையக்கூடிய வந்த செய்கின்றேன்.
ம் ம் சரி, ஆமா, ஆஹா ஆமா, ஆ சரி, ஆமா, ஆஹா ஆ ஆஹா வணக்கம்.
இப்பேற்பட்ட சபைக்கு வந்தேனே, நான் யார்?
ஆஹா யார்?
யாருக்கு மகள்?
ஆஹா கொடியா
யாருக்கு மனைவி? யோசிக்கிறேன். தற்பரன் அருளால் வந்தேன். அரே அழகேசா, தற்பரன் அருளால் வந்தேன் அற்புத சிகமணியால்.
அற்புத சீகமணியான் திருவருணே மாது வந்தேன் வடிவழகி திருவருணே மாது வாரே. திருவருணே திருவருணே வந்த மணி மாலையாலே வந்த மணி மாலையாலே வாசனபதி மலர் வாடுகள் ஈசன்னே வாசனபதி மலர் வாடுகள் ஈச வஞ்சிகள் இருபுறம் கொஞ்சிகள் பேசன்னே. மந்திரியாரே, நான் யார் என்றால் திருகத்த மகாராஜா அன்னவருக்கும் மேகலாவதி அம்மனுக்கும் மகளாக உதித்த எனது பேரோ திருவருணை திருவருணை திருவருணை.
ஆஹா, யாரம்மா? ஆமா. ஆஹா ஆஹா ஆ,
மனை சொல்கிறா.
ஏண்டா திருக்கரத்த மகாராஜா இருக்கிறார் அல்லவா?
யாரு? அஸ்தினாபுரி துரியோதன வேந்தன். இவங்க எங்க இருக்கிறாங்க? திரிகர்த்தன புள்ளைங்கிற அதான் அவங்க புள்ள.
ஏய், அவங்க புள்ளட நானே,
அவங்க எங்க வந்தாங்க? ஆஹா,
அவங்க புள்ள நானு.
அவங்க பொண்ணு.
ஆமா, அப்படி இருக்கும் போது நான் யாரே மாலையிட்டேன் என்றால் டில்லியாக அஸ்தாபுரம் ஆண்டு வரக்கூடிய மாமன்னர் இருக்கிறாரே துரியோதன மகாராஜன், அவருக்கு நேர் இளையவனாகிய துச்சாதன புலி வாழ்ந்த கண்ணு நானே.
சரிம்மா. ஆஹா, சொல்லுங்கம்மா. ஆ, ஆமா. ஆஹா, ஆ, யாரு?
துச்சாதன புலி.
துர்த்தியாதன புலி.
ஆமா
இவாமா, துர்த்தியாதன புலி உங்க வீட்டுக்காரரு.
ஆமா
அதுவும் வீரத்தில தீரத்தில சிறந்த உங்க வீட்டுக்காரரு.
ஆமா, எங்க வீட்டுக்காரர் மாதிரி யாருக்கு திரும்ப வராதுடா கண்ணு.
இந்த உங்க வீட்டுக்காரரு அப்பேற்பட்ட திறமை என்ன திறமை?
ஆமா.
என்ன திறமை?
ஏண்டா
இல்ல தெரிஞ்சுக்கலாமான்னு கேக்குறேன்.
ஒரு பொம்பளை கூட விட மாட்டாரு. சேலை ஒரு உருவி எடுத்துட்டு வர்றா. பாஞ்சாலியே தூய் உரிஞ்சா தெரியுமா?
ஆ, ஆமா.
அவளை தீர ஓடி வர்ற எங்க வீட்டுக்காரரு.
ஆ, ஐயம்மா, ரோட்ல நீ போய்கிட்டே
ஏண்டா
அப்படின்னு கொலைக்கு நாய் அது பக்கத்துல போனா ஒரு வெங்காயமும் பண்ணாது.
பண்ணாது.
அப்படிங்க பக்கத்துல போனா லவ்னு பிடிச்சி போடும்.
அதனால என்ன விளக்கம்?
இப்ப நான் சொன்னதுக்கு நீ சொன்னதுக்கு என்ன விளக்கம் தெரியுதா? எப்போ ஒருத்தன் அடுத்தவன் பொண்டாடி சீலை பிடிச்சி இழுக்கிறானோ அவன் பொண்டாடி வீட்டுல ஒண்ணு இல்லைன்னு அர்த்தம். ஏமி லேது, ஏமி லேது.
அவங்க பொண்டாட்டி வீட்டுல நீ வந்து பாத்தியா எங்க வீட்டுல?
நாங்க ஆளை பார்க்கல தெரிஞ்சுக்கலாமா?
ஆஹா
தெரிஞ்சுக்க. அகத்தின் அழகு முகத்துல தெரியும்.
தெரியும்.
ஒரு புருஷன் பொண்டாட்டி எப்படி வச்சிருக்கிறான்னு போகக்குள்ளே தெரியும்.
தெரியும்.
ஒரு புருஷன் பொண்டாட்டி வண்டியில உட்காந்துட்டு போகும்போது அடுத்தவனை பார்க்காத புருஷனையே கணவன் செஞ்சா குடும்பம் சரியா இருக்கும். வண்டி புருஷன் கூட பின்னாடி உட்காந்துக்கிட்டு அடுத்தவனா அப்படின்னா குடும்பம் அங்க வேற மாதிரி தான் இருக்கும்.
அது உங்க வீட்டு கதை.
எங்க வீட்டுக்கு அதல்ல. பாஞ்சாலி சீலையை பாராசபையில இழுத்து அவனுக்கு எவ்வளவு திமிர் இருந்தா அவன் பொண்டாட்டி ஊர் மேல விட்டுருப்பான்.
ஐயோ, ஏய் என்னடா?
சும்மா சொன்னமா மாமா, எல்லாம் நம்ம குடும்பம் தான் இருக்கட்டும். திருச்சாதனபுலியுடைய ஆசை தேவையாகப்பட்ட திருவருணை.
எனது பேரோ திருவருணை திருவருணை திருவருணை.
ஏ அப்பா.
அப்படி இருக்கும்போது ஏதோ காரணமாக பதியாக மன்னவர் அழைத்திருக்கின்றார்.
ம் ம் ம்
அவரை பார்க்க வேண்டும். உன் மனைவியாகிய திருவருணை வந்திருப்பாக தெரிவித்து வருகிறாயா?
போலாமா?
எங்க போறமா?
நேரமும் ஆகுதே, காலமும் ஆகுதே. தேவி வரவும் கண்டு, மகாராணி வரவும் கண்டு. அமைச்சர்களே, என் மனைவியாக இருக்கும் திருவாதிரை வந்து விட்டாளா?
மனோஜ் கொட்டி தாளத்துல எடுத்து கட்டு ஆட்டோ ஓரத்துல போயிட்டே இருக்கலாம்.
ஓ யா
நான் எத்தனையோ வாத்தியாரெல்லாம் கேள்விப்பட்டேன், இந்த மாதிரி பாட்டு கட்டுற வாத்தியார நான் இன்னைக்கு தான் நேரமா பாக்குது.
இன்னைக்கு தான் பாக்குறேன். நெடு
அப்புறம்
நெடுநேரம்.
இது இங்க இங்க மட்டும் தான் பாடுவியா?